வணக்கம், உங்கள் பாலகிருஷ்ணன். குறட்டை ஏன் வருகிறது? அதற்கான இயற்கை வைத்தியம் என்ன? தொண்டை பகுதியில் ஒரு குழாய் இருக்கிறது. இதற்கு உணவு குழாய் அதாவது ஃபுட் பைப் என்றும் காற்று குழாய் அதாவது விண்ட் பைப் என்றும் இரண்டு பெயர் உள்ளது. இந்த குழாய் விரிந்து அகலமானால் குறட்டை வரும். உணவு சாப்பிடும் பொழுது இந்த உணவு குழாய் வழியாகத்தான் வயிற்றுக்கு செல்கிறது. மூச்சு காற்றை இழுக்கும் பொழுது இந்த குழாய் வழியாகத்தான் நுரையீரலுக்கு செல்கிறது. வாந்தி வரும் பொழுது இந்த குழாய் வழியாகத்தான் வெளியே வருகிறது. ஒரே குழாயில் பல வேலைகள் நடக்கின்றன. இந்த குழாய் விரிந்து அகலமாவதற்கு பல காரணங்கள் உண்டு. முதல் காரணம், அதிகமாக பேசினால் அகலமாகும். எனவே சொற்பொழிவாளர்கள், வாத்தியார்கள், மேடை பேச்சாளர்கள் மைக் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் வீட்டில் அளவுக்கு அதிகமாக பேசுபவர்கள் தாங்கள் பேசுவதை குறைக்க வேண்டும். அல்லது பேசும் பொழுது இடைவெளி விட்டு பேச வேண்டும். அல்லது தண்ணீர், இளநீர் என்று ஏதாவது நடுவில் குடித்து நாக்கை ஈரமாக்கிவிட்டு பேச வேண்டும். இரண்டாவது காரணம், கழுத்துக்கு போதுமான அசைவு இல்லாததால் அந்த குழாய் அகலமாகும். தினமும் காலை, மதியம், மாலை ஆகிய மூன்று வேளைகளில் இப்பொழுது நான் சொல்லும் கழுத்து பயிற்சியை செய்து வந்தால் குறட்டை குணமாகும். கழுத்து பகுதிக்கான சிறப்பு பயிற்சி. முதலில் நேராக நின்று கண்களை மூடிக்கொண்டு கழுத்தை கீழ்ப்பக்கமாக தொங்கவிட வேண்டும். பிறகு பின்பக்கமாக தொங்கவிட வேண்டும். அதாவது கழுத்து பகுதியை முன்னும் பின்னும் அசைக்க வேண்டும். இப்படி இருபது முறை செய்ய வேண்டும். இரண்டாவதாக நேராக நின்று கொண்டு கண்களை மூடி கழுத்தை இடது பக்கமாக மெதுவாக திருப்ப வேண்டும். பிறகு வலது பக்கமாக திருப்ப வேண்டும். இப்படி இருபது முறை செய்ய வேண்டும். அடுத்து நேராக நின்று கொண்டு கழுத்தை பக்கவாட்டில், அதாவது காது தோளில் தொடுமாறு மெதுவாக இடது பக்கம் திருப்ப வேண்டும். பிறகு வலது பக்கம் காது வலது பக்க தோளில் தொடுமாறு கழுத்தை திருப்ப வேண்டும். இப்படி இருபது முறை செய்ய வேண்டும். அடுத்து நேராக நின்று கொண்டு கண்களை மூடி கழுத்தை ஒரு முழு வட்டமாக சுத்த வேண்டும். வலது பக்கம் இருபது முறை, இடது பக்கம் இருபது முறை சுற்ற வேண்டும். இந்த நான்கு பயிற்சிகளை தலா இருபது முறை காலையும் மதியமும் மாலையும் ஒரு நாளில் மூன்று வேளை செய்து வந்தால் உணவு குழாய் சுருங்கி குறட்டை நின்றுவிடும். மூன்றாவது காரணம், உணவு குழாயை சுருக்க தேவையான சத்து பொருட்கள் உடலில் குறைபாடு.
உணவு குழாய் சுருங்குவதற்கு சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, தூதுவளை இலை, மிளகு, திப்பிலி, முள்ளங்கி இது போன்ற பொருட்களை அடிக்கடி சாப்பிட்டு வாருங்கள். உணவு குழாய் சுருங்கிவிடும். மேலே குறிப்பிட்ட பொருட்களை பச்சையாகவோ வேக வைத்தோ சாப்பிடுவதற்கு முன்னாலோ சாப்பிடுவதற்கு பின்னாலோ மேலும் சாப்பிடும்போதே சாப்பிடலாம். இதில் முக்கியமாக தூதுவளை இலை குறட்டைக்கான அற்புதமான மருந்து. எனவே தூதுவளை இலையில் ரசம் சாப்பிடலாம், சாறு குடிக்கலாம், சூப்பு சாப்பிடலாம், பொடி சாப்பிடலாம், லேகியம் சாப்பிடலாம். அடுத்த காரணம் உடல் பருமன் அடைவது. உடல் முழுவதும் பருமன் அதாவது அகலம் அடையும் பொழுது கழுத்தில் உள்ள அந்த குழாயும் அகலமாகிவிடும். எனவே உடல் எடையை குறைத்து கொள்வது ஒன்றுதான் இதற்கான தீர்வு. உடல் எடையை குறைப்பதற்கு தினசரி காலை மாலை வேளைகளில் உடல் பயிற்சி செய்வது, நடைப்பயிற்சி செய்வது, யோகாசன பயிற்சிகளை செய்வது, மூச்சு பயிற்சிகளை செய்வது, உணவு கட்டுப்பாடு போன்ற பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி நாம் நம் உடலை சீரான எடையில் வைத்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, கூறிய இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி உங்கள் குறட்டையை நிறுத்தி நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் அருகில் வசிப்பவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுங்கள். ஆரோக்கிய வாழ்வுக்கு பாரம்பரிய வாழ்க்கை முறை அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி ஆரோக்கிய பாரதத்தை உருவாக்குவோம்.